உலகத்திலேயே ரொம்ப ஒரு விசேஷம்னு சொல்லப்படுறது சங்கு. சங்கு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி இருப்பா அப்படின்னு சொல்லப்படுறது. லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்தது. சங்கை பொறுத்த வரைக்கும் வெறும் லக்ஷ்மி மட்டும் பங்கு கிடையாது. குபேரனுக்கு பங்கு இருக்குது, சிவபெருமானுக்கு பங்கு இருக்குது, எல்லாத்தையும் மீறி விஷ்ணு பகவானுக்கும் பங்கு இருக்குது இந்த சங்கில். ஏன்னா விஷ்ணு பகவான் கையில் சங்கோட தான் காட்சி கொடுப்பார். இப்படி அந்த சங்குக்கு பலவிதமான விஷயங்கள் இருக்குது. சங்கு பூஜைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வீட்டில் சங்கு வச்சு பூஜை பண்ணாலும் எவ்வளோ சிறப்புங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் நம்ம ஒரு இடம் வெளியில் போகிறோம், நமக்கு ஐஸ்வர்யமாக இருக்குன்னா சங்கை கொண்டு போக முடியாது. அதனால தான் சங்கு வளையல்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த சங்கு வளையலை பயன்படுத்தினால் எத்தனை விதமான அனுக்கிரகம் ஐஸ்வர்யம் அப்படின்றது இருக்குது. இது நம்மளுடைய பாவங்கள் பிரச்சனைகள்லாம் கரையணும் அப்படின்னா எத்தனையோ பரிகாரங்கள் செய்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த சங்கு வளையலை வாங்கி யாருக்காவது தர்மமாக கிஃப்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கிஃப்டாக கொடுத்தீங்க அப்படின்னா பாவங்கள் தானாக கரைஞ்சிடும். நீங்கள் ஒன்றும் முயற்சி பண்ணிக்க வேண்டாம். வாங்குறவங்களுக்கு அப்படி ஒருத்தர் இனாமாக கொடுக்கப்பட்டு ஒருத்தர் வாங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் வந்துடும். ஏன்னா சங்கு வளையல் தானாக அமையிறதுங்கிறது பெரிய அபூர்வம். அதுக்கு மட்டும் ஒருத்தருக்கு யாருக்கோ இனாமாக கிடச்சிருச்சு, அவங்க கடையில் பணமாக இல்லாமல் கிடச்சதுன்னா மிகப்பெரிய லட்சுமி கடாட்சம்.